ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து திருவிழா போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து மசான கொள்ளை. அதுக்கு வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயில் இது. அதுதான் வந்து எங்கள் சாமி, அங்காளம்மன் சாமி. இன்னைக்கு வந்து அக்கா வந்து இன்னைக்கு மொட்டை அடிக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. முடி கட்டி வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. அதனால வந்து இப்போ தான் சாமி கும்பிட்டோம். போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு ஆடை சேவலாக்கா சேவலா இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஆமா, ஸ்கூல் பொண்ணு மாதிரியே இருக்குது ரெண்டு ஜண்டை போட்டது. சூப்பர். போட்டோ எடுத்துக்கோங்க பாப்பா, அழகா இருக்குது.
ஏய், அம்மாவே அழகா இருக்குது.
இங்கே பார்த்தீங்க.
சாமியோட முடி.
இப்போ பார்த்தீங்கன்னா மயானத்துக்கு போகிறதுக்கு சாமி ரெடி ஆகிட்டு இருக்கு. இவர் தான் மேக்கப் மேன்.
நல்லா வலுவா விடுறா, புடிச்சதெல்லாம் ஓடிடணும். நல்லா வலுவா வலுவா விடு.
ஒன்றரை டன் வெயிட்ல அடிச்சா கூட.
பத்தாது, பத்தாது.
அடுத்து நீ.
ஓட, ஓட, கால்ல விழு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் சிக்கன் பிரியாணி.
இது எங்க வீடு மக்களே.
மக்களே வா. பாத்தியா அவளா? உங்க வீடு தான் சாமி, உங்க வீடு தான். நான் எங்க வீடு நான் சொல்லவே இல்லையே, உங்க வீடு தான். இன்னைக்கு வந்து அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்காங்க. மதியம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிக்கன் கிரேவி செஞ்சாங்க. அது பிரியாணி ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
ஆமா, இப்போ எதுக்கு எழுந்து நிச்சுருக்கிற? உட்காந்து சாப்பிட்டு இருந்த.
அதான் அம்மா அப்பாலாம் வெளியே காத்தோட்டமா உட்காந்துக்கிறாங்க. சரி, அவங்களோட உட்காந்து சாப்பிடலான்னு.
ஏன் உள்ள இடம் பத்தலையா இல்லை?
இடம் இருக்குது. வாங்க சாப்பிடலாம். அப்படி.
உள்ள ஒரு ட்ரிப்பு, இங்கே ஒரு ட்ரிப்பா?
சரி, அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்கல்ல, அதனால இங்க வந்து உட்காந்து.
அதனால் அங்கே ஒரு சிங்கிள் போட்டு சாப்பிட்டு இப்போ இங்கே ஒரு சிங்கிள் போட்டு சாப்பிட்ற, அப்படி தானே? லெக் பீஸா? காலைல ஒரே ஒரு கோழி தான் எடுத்தீங்க, எப்படி இத்தனை லெக் பீஸ் வந்துச்சு?
காலையில எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வயிற்றுக்குள்ள போயிடுச்சு. கிரேவி செஞ்சு எல்லாரும் ஒரு தட்டு அடிச்சிட்டோம். எல்லாரும் ஒரு தட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சரி பிரியாணி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி செஞ்சாச்சு.
முடிவு பண்ணி செஞ்சாச்சு.
நல்லா இருக்குமா பிரியாணி? யார் செஞ்சாங்கன்னு கண்டுபிடி. நான் செஞ்சேனா அக்கா செஞ்சா சொல்லு. யாரோட டேஸ்ட் கரெக்டாக சொல்லுவாங்க.
அக்காவே டேஸ்ட் இருக்கு, உங்களுக்கே டேஸ்ட் இருக்கு.
யாரும் ஒருத்தர் சொன்னீங்க.
இது நீ செஞ்சது.
நான் செஞ்சது எப்படி சொல்றேன்? நான் செஞ்சது இல்லை, அக்கா செய்யறது நான் செஞ்சது என்ன வித்தியாசம்?
அக்கா செஞ்சா கொஞ்சம் காரம் கம்மி, உப்பு கம்மி.
நான் செஞ்சா?
நீ செஞ்ச சாப்பாடு கரெக்டாக இருக்கு.
உப்பு காரமா கரெக்டாக இருக்குதா?
கரெக்டாக இருக்கு, பரபரன்னு இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் குழஞ்சிருக்கும் அக்கா செஞ்சு. அவ்வளோதான் வித்தியாசம்.
எப்படி எப்படிங்க? நான் தான் செஞ்சேன்.
நான் ஒன்றும் சாப்பிடல, சாப்பிட்டு சொல்கிறேன்.
நான் தான் செஞ்சேன்னு சொல்ல முடியாது.
கிரேவி வந்து அக்கா செஞ்சது. பிரியாணி வந்து அக்கா வந்து கிரேவி செஞ்சுருக்காங்க.
ஆ.
பிரியாணி நல்லா இருக்கு. ஆனா பிரியாணி வந்து சூப்பர் நீதான்.
அப்படியா?
ஆமா, சிக்கன் பிரியாணி சூப்பர் டேஸ்ட் நீதான்.
நீங்க தான் சொல்றீங்க, அவர் மட்டும் சொல்றதே இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நான் சொல்றது
அது ஏன்னா அவங்கெல்லாம் வச்சுக்கவே இங்கே இருக்கிற டேஸ்ட்டை தின்னுட்டு உன் டேஸ்ட் நல்லா இருக்குது. நான் ஆல் இந்தியா டேஸ்ட் தின்னுட்டு நான் அந்த டேஸ்ட் சொல்கிறேன் நான், சரியா?
யாரு ஆல் இந்தியா டேஸ்ட்?
நான் எல்லா இடத்துலையும் போய் பிரியாணி சாப்பிட்றேன்ல, அதனால வந்து நான் அதோட பெட்டராக இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அதாவது கடையில சாப்பிட்டு பழகிட்டா வீட்டுல சாப்பிட்டா என்ன செஞ்சாலும் பிடிக்காதுதான், சரிங்களா? எப்பவுமே கடையில சாப்பிடுறது ஹெல்த்தி இல்லை. வீட்டுல செஞ்சு பாசத்தோட செஞ்சு கொடுக்குறோம் பாரு, அதுதான் வந்து உண்மையான டேஸ்ட்.
அது பார்த்து புரிஞ்சுக்கோங்க.
சரி சரி.
சரியாங்க?
ஆ.
சாப்பிட்டாங்க.
சரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் பிரியாணி. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.